கண்மணிகள் அவ உச்சிமாகாளி அழகுல சிறந்த அம்சத்துல உயர்ந்திருக்காள் என்று நாரத மகாமுனிவர் வந்த வேலையை முடித்துவிட்டு சென்று விட்டார்.
ஆமண்ணே உயர்ந்திருக்கிறா. சரி, என்ன பண்றா?
பார்த்தா பார்வதி, ஆஹா நம்ம அழகுன்னு சொல்லி இந்த பகவான் பொய் சொல்லிட்டுலாம் போயிருக்காரு.
பொய்களான
ஆவா மூத்த மகள் அவளுடைய
அழகை கண்டு சிவபெரு
இந்த ஆண்டவன் தான் சிவபெருமான் கூட நானும்
பெறக்கலையோ
போட்டு
பாலே உன்னாலையோ பாலே உன்னாலையோ
போட்டு
நாராயணா நமோ நாராயணா நமோ நாராயணா நாராயணா நமோ நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
ஏ அண்ணா கோபாலா மாயவா கேசவான
அழைத்ததென்ன
அண்ணனை தான் அழைத்ததென்ன?
அழைத்ததென்ன அழைத்ததென்ன
அழைத்ததென்ன அழைத்ததென்ன
அரங்கிலேயே சொல்லிடம்மா,
சொல்லிடம்மா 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 சொல்லிடம்மா
அரங்கிலேயே
அண்ணனை அழைத்ததென்ன அண்ணனை அழைத்ததென்ன அண்ணனை அழைத்ததென்ன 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 அருகிலேயே சொல்லிடமோ சொல்லிடமோ
அமண்ணே சொல்லண்ணே
தக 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 தக
அருகிலேயே சொல்லிடமோ சொல்லிடமோ.
அதே மாயனத்தானை ததன்ன
வாயனத்தாலை ததன்ன
மனக்கவலை என்ன அம்மா, மனக்க
கவலை என்ன அம்மா மாயன் கேட்க சொல்லிடமோ அம்மா அம்மா பார்வதியே என்ன என்ன கவலை அம்மா கவலை அம்மா
மாயன் கேட்க சொல்லிடம்மா, அம்மா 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 பார்வதியா அம்மா, என்ன என்ன கவலை அம்மா, என்ன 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 கவலை அம்மா, கவலை அம்மா,
கவலையம்மா
கவலை அம்மா
அதை என்னிடத்தில் சொல்லிடம்மா,
கவலையம்மா
சொல்லிடம்மா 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 சொல்லிடம்மா
என்னிடத்தில்
என்ன என்ன கவலையம்மா என்ன என்ன கவலையம்மா என்ன என்ன கவலையம்மா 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 என்னிடமே சொல்லிடமோ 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 சொல்லிடமோ.
ஆமாம்மா பார்வதியே
என்று அச்சுதனும் கேட்ட போது அச்சுதனும் ஆதிபராசக்தி அவன்
கேட்ட போது ஆதிபராசக்தி அவன் என்ன ஏது சொல்வாளானா அண்ணா அண்ணா கோபால
என்னை அது சொல்வானா? அண்ணா அண்ணா கோபாலா, அண்ணா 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 கோபாலா,
பாவாலா பாவாலா
கோபாலா கோபாலா
அரும தங்க
வார்த்தைகளே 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 வார்த்தைகளே.
அரும தங்க
அரே அரே
ஏ அண்ணா அண்ணா
கோபால
எனக்கு பந்தடிக்க
வேணும் விளையாட
எனக்கு பக்கம் வைத்து பாவையர்கள் அடியை பார்வதி, அதாவது கூட இருந்து விளையாட உற்ற தோழி வேணும், சோவியாட சுந்தரிகள் வேணும், வெத்தலை சுருள் மடிக்க விதவிதமா தோழி வேணும், ஆடி ஓடி விளையாட அரும தோழி வேணும் என்று கேட்குகிறாய. லோகம் போனீரானா அந்த நாகராஜன் நாகக்கண்ணே பெற்றெடுத்த கண்மணிகள் 8 பேரும் இருக்காளன்னா ஏ எல்லாத்துக்கும் பெரியவாதான் அம்மா பெரியவா அம்மா உச்சிமகாளி இருக்காள்.
போனீரா நாவே கண்ணீர் கண்மேனிகள் அண்ணா
ஏ அண்ணா அண்ணா உச்சி கண்ணில் அந்த நாகராஜன் நாகக்கண்ணே படத்தமல்ல பிரிக்கும் அம்மா பச்சை மாலை தீண்டுவாரே பச்சை மாலை தீண்டினா தேவி பூவிழப்பா உமானே நாகலோகம் போணுமானா பகவானோட சடைபாரத்தில் ஒரு ஜான உயரத்தில நாககாளி பெரம்பதுதான் படகு நல்ல படகதுதான் பகவான் சடைபாரத்தில் இருக்குதம்மா. அதை நீயோ எடுத்து வந்து என்னிடத்தில் நாகலோகம் பார்வதி நாகலோகம் நான் 8 பேர என்று பச்சமாலும் சொன்ன போது அதை கேட்ட பார்வதி ஒண்ணு ஈசனுக்கு தெரியா அந்த நாகதாளி
பெரம்பதையோ படகதையோ எடுத்து வந்து இடம் கொடுத்தாள்.
படகுணல்ல பார்வதியாள் ஆமா பச்சை மாலே வாங்குனார பச்சம்மா அவங்க எங்க எங்கே வாராரோ நாகலோக பட்டணந்தான், நாகலோக பட்டணந்தான் எங்க நாராயண
நாகலோக
என் பெருமான் கோபால கண்ணன் படக்கும் படகையும் நாகதாளி வேறும் வாங்கி கொண்டு இடமதற்கு இடமதற்கு இன்பமூடு இடமதற்கு
வந்தேனமோ
ஏ அம்மா அம்மா உச்சி
உச்சிமாகாளி
வயிறோதான் பழிக்குதான்
பதிக்குதம்மா
மானாலே
போகுதம்மோ
கொலையதுதான்
பரடுதமோ
கும்பியது
சுடுகிறமோ
வெயிலதுதான்
அடிக்கிறமோ
காலதுதான்
சுடுகிறமோ
அன்னருந்தா
போடு என்று
பாடு என்று பச்சமாறும் அதே பச்சமாறும் கேட்ட உச்சி கண்ணில் பிறந்த அம்பிகைய சதி உச்சி மகாளே என்ன அதே தங்கைமார்களே, அதாவது அண்ணா அண்ணம்னு சொல்லி எங்கிட்ட வந்து அண்ணன் கேட்கிறாய.
என்ன அண்ணா
எங்க அப்பா அம்மா இது நாள் இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்காமன்னு சொன்னது கிடையாது.
சொல்லவே இல்லையே.
ஆமா, நீ வந்து அண்ணே அண்ணே அண்ணனுக்கு நிக்கிறேன்னா.
சோறு சோறுங்க.
ஆஹா, அடே தங்கச்சி, சொன்னாலும் சொல்லாட்டாலும் உங்களுடைய அண்ணன் கோபால கண்ணன் நான் தான் ஆமா,
என்ன அவன் நீதானா தேச முகம் ஒத்து போகுது.
முகம் ஒத்து போதா?
ஆமா.
அதனால எனக்கு குடிக்க ஏதாவது இருந்தா வயிறு விசிக்க அன்னாகாரம் இருந்தா தாங்கன்னாரு.
ஆமா.
ஏ அண்ணா, நாங்களும் பாவம் எங்க அப்பாவும் அம்மாவும் 7 கடலுக்கப்பா எங்களுக்கு சாப்பாடு தேடுறதுக்கு தான் இறை தேட 7 கடலுக்கப்பா போயிருக்காங்க.
அண்ணா, ஆமா, நாங்க 8 பேர் இருக்கோம்.
நாங்களே பட்டினியும் பசியுமா இருக்கோம்.
ஆமா,
இந்த நேரம் வந்து நீ அண்ணன் கேட்டனா நாங்க எப்படி உனக்கு கொடுப்பது?
இந்த கடல்ல வந்து கேட்டோம்னா எங்க போவது?
ஆஹா, எங்க இருந்து கொடுக்க முடியும் அப்படி என்று சொன்னபோது பார்த்தால் என் தாயாகப்பட்ட உச்சி மாகாளி, ஏ அண்ணா கோபால, எங்க அப்பாவும் அம்மாவும் நஞ்சு விஷம் கொண்டவர்கள், அவர்கள் வரக்கூடிய நேரமாகிவிட்டது.
சரி, என்ன கோபாலா? ஆமா ஆமாம்மா.
அதனாலே உன்னை தீண்டினாலும் தீண்டி விடுவார்கள்.
சரி,
வந்த வழி பார்த்து போக வேணும் என்று சொல்ல, ஏ அம்மா, ஏ உச்சி மாகாளி, ஏடி அம்மா உச்சி மாகாளி, ஏடி அம்மா உச்சி மாகாளி, ஏ உச்சி மாகாளி, என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய வார்த்தைகள், ஏ அடி அம்மா தங்கைய, என்னுடைய வார்த்தைகள், அம்மா அம்மா உச்சி மாகாளி, எந்தனோட வந்தீரா ஆதிவல்லி கைலை அங்காண்டே வந்தான் சிவனாரு ஆதிபரா சதியார்கோ சித்தீர பௌர்ணமி அறுவருக்கு திரு கல்யாணம் நடக்கும் அம்மா.
சொல்ல என்னம்மா?
நீங்க கல்யாண காட்சியெல்லாம், கல்யாண காட்சியெல்லாம் நீங்க கண்கோளிர கண்டிடலாம். கல்யாண ஏ அடி தங்க உச்சிமாகாளி, கல்யாண காட்சியெல்லாம் நீங்க கண்குளிர கண்டிடலாம். உனக்கு பால் இருக்கு, பவுசு இருக்கு, உனக்கு சோறு இருக்கு, சொகுசு இருக்கு, நீ எந்தனோட வாரீர் என்று கோபாலேங்க கோபாலேங்க அம்மா உச்சி மகாளியே யாத கோபாலே உச்சி அண்ணா கோபாலா, என்ன இருக்கு, என்ன வார்த்தை சொல்லுகிறாய்? அதாவது வந்தனோடு வந்தா பாலு பஞ்சாமிர்தம் பவுசெல்லாம் இருக்கா அப்படி என்று சொல்லக்கூடிய இந்த சிறப்பான வேளையிலே பாடும் அவர்கள் எங்களுக்கு இறை தேடி வரும் வரைக்கும் புற்றையை விட்டு வெளியில வரக்கூடாதுன்னு சொன்னாங்க.
எங்க சரி.
நாங்களும் சரி என்று சம்மதித்து அப்படி இருந்தாலும் அப்பா அம்மா வருவதற்கு முன்னால போயிடலாம்னு நாங்க கடற்கரை ஓரத்திலே சிறுமணல் வீடு கட்டி விளையாடி கொண்டு இருக்கிறோம்.
ஆமா. அதனால்தான் பாவடையை சுருக்கிட்டு இருந்து விளையாடுறீங்களோ?
அதனாலே நீ இந்த நேரம் வந்து நின்று எங்களை கூப்பிடுகிறாய.
ஆமா.
அண்ணா எங்க அப்பா அம்மா வந்தாங்கன்னா உன்னை தீண்டிடுவாங்க, நீ வந்த வழியா ஓடிறேன்னா.
என்னம்மா? அதானம்மா முடியாது. நான் அண்ணன் உங்களை பார்க்க வந்திருக்கேன், உங்களை கூட்டிட்டு போகாம போக மாட்டேன், பார்த்துக்கோ.
அதனால அடியே தங்கச்சி, ஏ உச்சிமாகாளி, உங்க அப்பாவோ பாம்பின் சொருவத்துல இருக்கிறாங்க.
என்னக்கா? என்னக்கா? சரி.
பாம்புக்கு இற கிடைக்கலன்னு சொன்னா தான் குஞ்ச தூக்கி சாப்பிடும்னு சொல்லியிருக்காங்க.
பெரியோர்கள். ஓ,
ஏன் நம்ம அண்ணன் கைலாசம் கூப்பிடுறாரு, அண்ணன் கூட போவோமா?
ஏன் மானம் கட்ட பேப்பசாசு இருந்து இருந்து அண்ணன் கூட போகணும்னு சொல்லியே உனக்கு மானம் இல்லடி.
என்ன என்ன அடா கூறு கட்ட குப்பை பே உள்ள அம்மா.
என்ன தேவையில்ல?
அதாவது மாமா மச்சான் கூட போனா தெருவும் தண்ணையில இறக்கி விட்டுட்டு போயிருவான்.
சரி.
அண்ணன் தம்பி கூட போனா தான் பாதுகாப்பு.
ஆமா, அண்ணன் தம்பி கூட போனா உன் ஜாமான அப்படியே கொண்டாந்து ஒப்படைச்சிருவான் பாத்துக்கோ.
பிறகு அண்ணன் மேல எதுல தொங்குதா கேட்டி கேட்டி போகலாமா?
கிணத்துல கிடந்து
நம்ம அண்ணன் கூப்பிடுறாருடி. அடா இப்ப தானே இருக்கா, உனக்கு தோணுதா? உனக்கு தோணும். எடி வாடி நம்ம அண்ணன் கூட போவோம். அப்படியா? அப்ப ஏன் உனக்கு சம்மதமாடி?
எனக்கு தானே. நான் என் கடைக்குட்டி தங்கச்சிட்ட என் பாதாள கட்டிட்ட கேட்டு சொல்லட்டா?
நீ கேளுடி.
ஏடி என் pathirakali, ஏ நரஞ்சா, ஏ நம்ம அண்ணன் கூட போறதுக்கு சம்மதமா? அண்ணன் கூட போறதற்கு சம்மதமா? சம்மதமா? அண்ணன் கூட போறதற்கு சம்மதமா?
அடா நிப்பாட்டு, என்ன சம்மதமா சம்மதமான்னு கேட்க? யாரு கூட போக சம்மதமான்னு கேட்ட?
அண்ணன் கூட போறதுக்கு 8 பேருக்கும் சம்மதமானு கேட்டேன்.
ஓஹோ, அடியே தங்கச்சி.
ஒரு வேணாம்பா, ஒரு வேணும்பா, 8 பேர்ட்டையும் கேட்டு தானமா சொல்லலாம்.
சரி. ஆமா, 8 5 பேர்ல ஒரு போல என்ன இருக்கு இருக்கும்.
ஒவ்வொருத்திக்கும் ஒவ்வொரு கண்டமா நிற்கும். ஆமா,
அப்ப 5 பேரையும் நம்ம அதை சேர்த்து தானே போக முடியும்,
8 பேரையும் சேர்த்து கேட்டா தான் சம்மதம் தெரிவிக்க முடியும்.
இல்லைன்னா அதுக்கடையில தெரிவிக்க முடியாதுங்கிற.
ஆமா.
அப்ப அடியே அடி வாங்கடி, நம்ம அண்ணன் கூப்பிடுறாரு, வாங்கடியா போவோம் போவோம் போவோம்
ஓ வாங்கடி, நம்ம தாய் தகப்பன் வருவதற்கு முன்னால போயிட்டு வந்துடுவோம் கைலாச வாசலுக்கு.
அப்படின்னு சொல்லி நாகராஜன் நாகக்கண்ணி வருவதற்கு முன்னாலே இந்த 8 குழந்தைகளை பிறக்கி வைக்க வேணும் என்று நாகதாளி வேறெடுத்து படக்கும் படகிலே கோழி குஞ்சுகளை பிறக்கி வைப்பது போல என் பெருமான் கோபால கண்ணே 8 குழந்தைகளை பிறக்கி வைத்து அவர் எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆமாம்மா. ஆமா, வைப்பது போல வைத்துக் கொண்டு எங்க
அடே எம்பெருமான் கோவால் எம்பெருமான் 8 நல்ல பிள்ளை அப்படியே எடுத்துக்கொண்டு உச்சேனி மகா மாரியம்மா முத்தாரா முக்கூடாதி சந்தனமா சரமாரி அக்கினிமா அட்டகாலி 8 பேரை எடுத்துக்கொண்டு எங்க எங்கே வாராரா?
கொண்டு காளி அம்மா மாரி மாரி 8 பேரே கொண்டு
ஆதிவள்ளி கைலாசம் கைலா ஐயா அச்சுதன் வாராரே வார அச்சுதனு
வாராரே வாராரே கைலாயோ
அச்சுதன் அரே அச்சுதன் வாரபோ என்ன அது நடக்குதா?
வாதே
நாகராஜனும் நாகக்கன்னியுமாக நாம் குழந்தைக்கு ஏதோ ஒரு ஆபத்தல்லவா என்று நாசி ஓட்டங்களை அறிந்தோ நாம குழந்தைகளை யார் எடுக்கிறார் என்று அறிய வேணும் தெரிய வேணும் என்று அவர்கள் என்ன சொல்லி வருகிறார் தெரியுமா?
நாசி ஓட்டையில தெரிந்து கொண்டு என்ன சொல்லி வராங்கோ?
அவர் எண்ணாத எண்ணங்களை கொண்டு யாரடவாய வயல எங்க குழந்தைகளை எடுப்பதாரே என்று சொல்லி என்று சொல்லி அந்த நாகராஜன் நாகக்கண்ணி அப்படி அப்படியா வார போது
என்னத்தை எடுப்பதாரு என்று சொல்லி நாகக்கண்ணி வாரே போது
கருடனோட நனலு பட்டு நனலு மூச்சையாகி விழுந்திடுவார்.
பாட்டு பாட்டு விழுந்திடுவாரு.
எம்பெருமாங்கோபாலே அந்த நாகராஜன் நாகக்கண்ணி அந்த விமோசனம் அளித்து விட்டு 8 நல்ல பிள்ளைகளை
கோபால நாகக்கண்ணி அழித்து பிள்ளைகளை
அண்ணா வீரம் எடுத்துக்கொண்டு
எடுத்து கொண்டு
எங்கே எங்கே வாராரா? ஆதி வெள்ளி கைலா அண்ணன் அண்ணன் அந்த வாசலில
வாசலிலே
கண்ணன் தங்க பார்வதியா எட்டு நல்ல பிள்ளைகளை கண்ணால கண்ட போது மனமதில எண்ணுதாள எண்ணாத
பார்வதிய பிள்ளைகளே கண்டபோது என்னதாலே எண்ணமில்லை
எண்ணாத எண்ணுகிற மனம் எண்ணுகிற.
எண்ணமில்லை மனமதியிலே மனமதியிலே.
என் பெருமான் கோபால கண்ணன் 8 குழந்தைகளை எடுத்துக்கொண்டு வந்து அப்படி பார்வதியால் இடமிதிலே கொடுத்தார். பார்த்தா பார்வதி, ஆஹா, 8 பிள்ளைகளும் இம்புட்டு அழகோடு இருக்க போய்த்தானே. ஆண்டவன் பகவான் உறக்கத்துல பார்த்தாலும் அம்மா உச்சிமாகாளி அழகு, முப்புடாதி அழகு, மாரியம்மா அழகு, காளியம்மா அழகு அப்படின்னு இந்த மனுஷன் புலம்பி இருக்காரு. ஏ அம்பிகையே உச்சிமாகாளி, ஏ அம்பிகையே உச்சிமாகாளி, ஆடுறாள் பாடுறாள் சக்தி கொண்ட காளியம்மா.